மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி வினைத்தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 30வது பாடலை பாட உள்ளேன். ஆட்கொள்ளும் அப்பனே ஆட்கொள்ளும் நோய் தொற்றை, ஆட்கொள்ளும் அப்பனே ஆட்கொள்ளும் நோய் தொற்றை, ஓட்டாமல் ஓட்டி ஒழிக்காமல் பாட்டிதை, ஓட்டாமல் ஓட்டி ஒழிக்காமல் பாட்டிதை, நின் மீது பாடுவதை நிச்சயமாயான் இருத்தல், நின் மீது பாடுவதை நிச்சயமாயான் இருத்தல் என்பதொரு நாளும் இலை, என்பதொரு நாளும் இலை. முருகா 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 முன்வா.